அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி, நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பணம் மற்றும் செல்வ செழிப்புகளை வாரி வழங்கும் புத்தாண்டே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.